உடுமலையில் மத்திய அரசை கண்டித்து சாலை மறியல் போராட்டம், முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கைது. tiruppur மாவட்டம் உடுமலையில் மத்திய அரசை கண்டித்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வேலைவாய்ப்பு, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், தேசிய ஊதியம் மாதத்திற்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் நிர்ணயம் செய்ய வேண்டும், மின்சார சட்ட மசோதாவை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு திரும்பப் பெற வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. மேலும் மத்திய அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. ஏ ஐ டி யு சி மாநில குழு உறுப்பினர் சவுந்தரராஜன், ஏ ஐ டி யு சி நிர்வாகிகள் சுப்பிரமணியம், கிருஷ்ணசாமி, ரணதேவ், பழனிசாமி, சி ஐ டி யு நிர்வாகிகள் ஜெகதீசன், விஸ்வநாதன், கனகராஜன், ரங்கநாதன், ஐ என் டி யு சி நிர்வாகிகள் திருமலைசாமி, எம் எல் எஃப் நிர்வாகிகள் ஈஸ்வரன் மற்றும் ஐக்கிய விவசாய முன்னணி நிர்வாகிகள் பாலதண்டபாணி, தட்சிணாமூர்த்தி, ராஜகோபால் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் அனைவரையும் உடுமலை காவல்துறையினர் கைது செய்தனர்.